முதல்ல உயிர்த்தன்மை, அப்புறம் அந்த உயிர்த்தன்மையோடு இருக்கின்ற சிவத்தன்மை, அந்த உயிருக்குள்ள அந்த சிவத்தன்மை கலந்துருக்கும். சிவத்தன்மைனா என்ன? ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் மூன்றாவது தந்திரத்திலே தியானம் என்கின்ற ஒரு பகுதியில் இருந்து அறுநூத்தி ஓராவது பாடல். இப்பொழுது நீங்கள் ஒரு சிறந்த ஒரு பாடலை கேட்க இருக்கின்றீர்கள். அதாவது, ஒரு பொழுது உண்ணார் உடலோடு உயிரை, ஒரு பொழுது உண்ணார் உயிருட் சிவனை, ஒரு பொழுது உண்ணார் சிவனுரை சிந்தையை, ஒரு பொழுது உண்ணார் சந்திரப்பூவே. இப்போ பல பேர் தியானம் அப்படின்னா எல்லாத்தையும் மறந்து இருக்கிறது அப்படின்னு ஒரு கருத்துல இருக்காங்க. தியானம் அப்படின்னா எதுவுமே மனமற்ற நிலை, மனதினுடைய ஒரு நிலைப்பாடு, இதுதான் தியானம் அப்படின்னு உலகத்துல பல பேர் வந்து என்னன்னா கண்ணை மூடிக்கிட்டு எதுவுமே தெரியாம அப்படியே உட்காந்துருப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு ஒரு மனமற்ற நிலையில இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுது. அதுதான் தியானம்ங்கிற பேர்ல இருக்காங்க. திருமூலர் தியானங்கிறது எதுக்கு செய்யறோம், தியானத்தினால என்ன நடக்குது அப்படிங்கிறத அந்த பாடல்ல சொல்றாரு. ஒரு பொழுது ஒரு பொழுது, அதாவது சாதாரண மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டு உடம்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கே, அந்த உடம்புக்குள்ள இருக்கிற உயிர்த்தன்மை என்ன, அந்த உயிர்த்தன்மை எப்படி இருக்கிறது, அந்த தியானத்தில் தான் அது உடம்போடு இருக்கின்ற உயிர்த்தன்மையை நாம் உணர முடியும். இது ஒண்ணு. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு நிலை, ஒரு ஒரு தியானத்துல நீங்க தொடங்குறீங்க அப்படின்னா உங்க உடம்புக்குள்ள உயிர்த்தன்மை எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா அது தெரிஞ்சாதான் இப்ப மனிதன் வந்து ஒரே நாள்ல செத்து போறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மனிதன் வந்து செத்து போயிட்டே இருக்கான். கடைசியில அந்த கடைசி உயிர் போகும் பொழுதுதான் நம்ம வந்து அவர் மரணம் அடைந்தார் அப்படிங்கிறோம். அதுக்கு முன்னாடியே பல உயிர் தன்மைகள் ஒண்ணு ஒண்ணா நம்மள நம்ம இழந்துக்கிட்டே வருவோம். உதாரணமா இப்ப சின்ன வயசுன்னு வைங்களேன், இப்போ நம்ம வந்து க கால் உடஞ்சி போச்சு, பத்தே நாள்ல அது சேர்ந்துடும். அந்த சேருவதற்கு என்ன காரணம்? சேர்த்து வச்சு அப்படி ஒட்டி வைப்பாங்க. ஒரு சும்மா அப்படியே அதை அதை யாரும் வந்து இப்போ ஒரு எலும்பு உடஞ்சிச்சுன்னா அதை இவங்க வந்து அதை வெல்டிங் பண்ணுறதெல்லாம் கிடையாது. ரெண்டையும் அசையாமல் எடுத்து வச்சு கட்டி வைப்பாங்க, அவ்வளோதான். ஒரு ஒரு எலும்பு ஒரு ஒரு எலும்பு சேருவது என்பது அந்த நம்மளுடைய உயிர் செய்கிற வேலை தான் அது வந்து. அதான் உயிர்த்தன்மை அப்படிங்கிறது. இதே ஒரு அறுபது எழுபது வயசுல போ எழுபது வயசுக்கு மேலே போகும்போது உடஞ்சிச்சு அப்படின்னா அது அந்த உயிர்த்தன்மையினுடைய செயல்பாடு குறைஞ்சி போகிறதுனால அவங்களுக்கு வந்து அது ஒட்டாது, ரொம்ப நாளாகும். அது வந்து ரொம்ப சிரமப்பட்டு அந்த உயிர்த்தன்மை ரொம்ப குறைஞ்சி போச்சு. நம்மளுடைய உடம்புக்குள்ளேயே உயிர்த்தன்மை என்பது நல்லா இருக்கிறது வரையும் எந்த நோய் வந்தாலும் அந்த உயிர்த்தன்மை அது தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிடும்.
நம்ம ஒரு ஒரு கிருமி உள்ளர வந்தாலும் அதை எதிர்த்து போராடும். இதெல்லாம் ஏன் உடம்புங்கிறது ஒரு வெறும் சடம் தான். அது வந்து இது ஒரு கருவி தான். ஆனா அந்த உயிர் உள்ள இருக்க உயிர் தன்மை இருக்கு பாருங்க, அதுதான் வந்து நம்மளை வாழ வைக்குது, நம்மளை காப்பாத்துது. அப்ப அந்த உயிர்த்தன்மையை பார்க்காம வாழ்க்கையில கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே மக்கள். ஒரு பொழுதாவது ஒரு க ஒரு கணப்பொழுது, ஒரு பொழுது அப்படிங்கிறது ஒரு கண நேரம். ஒரு பொழுது உண்ணார், கொஞ்ச நேரமாவது அந்த உடம்போடு இருக்கிற உயிரை பற்றி, உயிரினுடைய அறிவை, உயிர் அறிவுன்னு நமக்குள்ள இருக்கே, அந்த உயிர் அறிவு எவ்வளவு பெருசு, அந்த அந்த உயிர் அறிவை எப்படி நாம் வந்து வளப்படுத்துவது, அந்த உயிர் தன்மையை எப்படி நாம் பாதுகாப்பது அப்படிங்கிறதை தெரிந்து கொள்வதுதான் இந்த தியானம். அதோட முடியுதா அப்படின்னா இல்லை. அதுக்கு அடுத்து பண்ணா அந்த உயிருக்குள்ள அந்த சிவத்தன்மை இருப்பதை நாம் காண முடியும். முதல்ல உயிர்த்தன்மை, அப்புறம் அந்த உயிர்த்தன்மையோடு இருக்கின்ற சிவத்தன்மை, அந்த உயிருக்குள்ள அந்த சிவத்தன்மை கலந்துருக்கும். சிவத்தன்மைனா என்ன? சிவத்தன்மைனா சிவம்னா நெருப்புன்னு உங்களுக்கு தெரியும். அந்த உயிருக்குள்ள அந்த சிவத்தன்மை இருப்பதை நாம் உணரலாம். அதுதான் அந்த ஊனில் சுடும் அங்கி உத்தமன் தானே ஒரு பாடல்ல வரும். அந்த முதல்ல உயிர்த்தன்மையை நாம் அறியணும். அதுக்கு அடுத்தபடியாக உயிருக்குள்ள இருக்கிற சிவத்தன்மையை அறிய வேண்டும். சரி, இதோட முடிஞ்சு போகுதா அப்படின்னா இல்ல. ஒரு பொழுது உண்ணார் சிவனுரை சிந்தையை, அந்த உயிர் தன்மைக்குள்ள இருக்கிற அந்த சிவத்தன்மையில ஒடுங்குகின்ற சிந்தை, அந்த அந்த சிவத்தோடு நாம் வைத்திருக்கிற இணக்கம் இருக்கு பாருங்க. நம்ம உயிர், அந்த உயிர்ல சிவம் இருக்கிறாரு, அந்த சிவக்கனல் இருக்கு, அந்த சிவக்கனலோடு நாம் வைத்திருக்கிற அந்த சிந்தை இருக்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப பெருசு. அது ரொம்ப ரொம்ப இன்பத்தை தருவது. இதுதான் வந்து திருமூலர் சொல்றாரு. எல்லாரும் ஆனந்தம் ஆனந்தங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஆனந்தம் ஆனந்தம் என்பார் அறிவிலர், ஆனந்த மானடம் ஆறும் அறிகிலர். ஆனந்த மானடம் ஆறும் அறிந்த பின் ஆனந்த நடமாடலாம் ஆனந்த கழிப்பே அப்படிம்பார். இப்ப என்ன என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆனந்தங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, அந்த அந்த உயிரில் கலந்த சிவத்தினுடைய சிவத்தோடு சிந்தை வைத்திருக்கின்ற ஒரு செயல்தான் வந்து ஆனந்தம் என்பது. அதான் வாழ்க்கையில வந்து அந்த சிந்தை அப்படிங்கிறது அந்த அந்த சிவ கனலோடு வைத்திருக்கிற இணக்கம். இதோட முடிஞ்சு போகுது அப்படின்னா இன்னமும் கொஞ்சம் தொடர்றாரு திருமூலர். ஒரு பொழுது உன்னார் சந்திர பூவே அப்படிங்கிறார்.
இந்த சந்திரப்பூ அப்படிங்கிறது என்ன என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப, சந்திரப்பூ அப்படின்னா அந்த பௌர்ணமி நிலாவை பார்த்தா எவ்வளோ ஒரு வெண்மை நிறமா இருக்கு. அந்த மாதிரி புருவ மத்தியில சந்திரப்பூ, அந்த சிவ சிவம் வந்து அந்த தூய ஸ்படிக மாறி அந்த காட்சி தருவார். அது ஆனந்தத்தினுடைய உச்சத்துக்கே நம்மளை கொண்டு போகும். அப்ப தியானத்தினுடைய நோக்கம் என்ன? தியானம் எதுக்காக நம்ம செய்யறோம்? முதல்ல வந்து நம்ம உயிரினுடைய தன்மையை அறிகிறோம். அப்புறம் அந்த உயிரினுடைய தன்மையில இருக்கிற சிவத்தை அறிகிறோம். அந்த சிவத்தோடு வைத்திருக்கிற அந்த சிந்தையை நாம் அனுபவிக்கிறோம், ஆனந்தமாக அனுபவிக்கிறோம். அந்த சிந்தையோடு கூடிய அந்த சந்திரப்பூ என்பதுதான் மிக மிக அதான் ஒளி தரிசனம். வள்ளலார் சொல்ற அந்த அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அப்படிங்கிறது தான் சந்திரப்பூ. வேற ஒன்றும் இல்லை, எல்லாரும் சொன்னதுதான். எல்லாரும் வள்ளலார் மட்டும் சொல்லலை, அதுக்கு முன்னாடியே எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த சந்திரப்பூவே அதுதான் தியானத்தினுடைய முடிவு. அதுல கொண்டு போய் சேர்க்கணும், அதுதான் தியானம். அதை விட்டுவிட்டு நான் எதுவுமே நினைக்காம இருக்கிறேன், அப்படியே எந்த ஒரு இதுவுமே இல்லாம மனதுல வந்து எந்த கற்பிதம் இல்லாம இருக்கிறது தான் தியானம். அப்படியே அமைதிப்படுத்துறது தான் தியானம். என்னென்னமோ உளருவாங்க தியானத்துக்கு. தியானத்துக்கு திருமூலர் சொல்லுகிற விளக்கம், நம்ம உயிரை அறிய வேண்டும், உயிரில் இருக்கிற சிவத்தை அறிய வேண்டும், சிவத்தோடு வைத்திருக்கிற சிந்தையை நாம் தொடர வேண்டும், அதனோடு கூறிய சந்திரப்பூ என்கின்ற தூய ஸ்படிகமணியின் தரிசனத்தை நாம் காண வேண்டும் என்கின்ற இத்தனை செய்தியை ஒரே பாடலில் உள்ளடக்கி நமக்கெல்லாம் திருமூலர் தெய்வம் தந்திருக்கிறாரு. அதுதான் தியானத்தினுடைய நம்ம நோக்கம். அந்த தியானங்கிறது அதுதான். உள்ளபடியா இன்னைக்கு எல்லாரும் தியானங்கிற பேர்ல வந்து வெளிநாட்டுக்காரங்க சொல்லி கொடுக்கறது தான் தியானம்னா வெறுமை, ஒண்ணுமே இல்லாம இருக்கிறது தான் தியானம், எதையுமே நினைக்காம இருக்கிறது தான் தியானம், என்னென்னமோ அவங்க இது பண்றாங்க. அந்த உயிர்த்தன்மையை அவங்களால உணர முடிகிறதா என்றால் இல்லை. அந்த உயிர்த்தன்மையில் இருக்கிற சிவத்தை உணர்கிறார்களா என்றால் இல்லை. அந்த சிவத்தோடு வைத்திருக்கிற சிந்தையை காண்கிறார்கள் என்றால் இல்லை. அதனோடு சந்திரப்பூ வருகிறதா என்றால் அவர்களுக்கு இல்லை. ஆகவே ஒரு பொழுது உண்ணார், ஒரு கணப்பொழுது கூட நினைக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தோடு திருமூலர் கேட்கிறார். ஒரு கணப்பொழுது அவங்க நினைச்சாங்களே போதுமே, இவ்வளவு உண்மை இருக்கிறது, இவ்வளவு ரகசியங்கள் இருக்கிறது, இவ்வளவு அற்புதங்கள் இருக்கிறது, இதை அடைய வேண்டும் எல்லோரும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பொழுது உண்ணார் உடலோடு உயிரை, ஒரு பொழுது உண்ணார் உயிருள் சிவனை, ஒரு பொழுது உண்ணார் சிவனூரை சிந்தையை, ஒரு பொழுது உண்ணார் சந்திரப்பூவே என்பதுதான் அந்த பாடல் என்று கூறி இதன் பேரில் இருக்கின்ற சந்தேகங்களை நீங்கள் இப்பொழுது கேட்டு அறியலாம்.